குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ராகு கேது பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி இரவு 7:38 இந்த ராகு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு இதனால் வரையும் 3ஆம் இடத்தில் இருந்தவர் பின்னோக்கி ராசிக்கு 2ஆம் இடத்திலையும், 9ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் பின்னோக்கி 8ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். ஆங்கில தேதிக்கு 18/5/2025 அன்று இந்த ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருடமாக 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி ராசிக்கு 2ஆம் இடத்திலையும், 9ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் பின்னோக்கி 8ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். பொதுவாக ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பாருங்க, நிரந்தர வக்கர கிரகங்கள். ராசி மண்டலத்தை எப்பொழுதும் பின்னோக்கியே வலம் வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள். பொதுவாக ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த ராசியில பிறப்பு காலத்தில் அமர்கிறார்களோ அந்த வீட்டு பலன்களை கொடுக்கக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். அந்த வீட்டை ஆக்கிரமிக்கக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். அதே போல ஒரு ராசியில 18 மாதங்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர 18 வருடங்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். அதே போல மனித தலையும் பாம்பு உடலும் ராகு என்றும், பாம்பு தலையும் மனித உடலும் கேது என்றும் அழைக்கப்படுகிறது. சரி, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்? மகரங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசிக்குள்ள உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் அப்படின்னா உழைப்பை நம்பக்கூடியவர்கள். ஏன் அப்படின்னா மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் உழைப்புக்கு காரகமுள்ள கிரகம். இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து மகர ராசிக்காரர்களுக்கு என்னைக்கும் அதில் நம்பிக்கை இருக்காது. உழைப்பால் உயரக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல பல என்ஜினியர்களை, பல விஞ்ஞானிகளை பாருங்க உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவர்கள் சகலகலா வல்லவர்கள். அனைத்து துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. அதே போல எதிர்காலம் அறிந்தவர்கள் இந்த ராசிக்காரர்கள். ஒருவரின் வளர்ச்சிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் அப்படின்னா அது மகர ராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். அதாவது திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில உயர்வை சந்திக்கக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 1.5 வருஷமா ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்தார்கள். வருகின்ற 18/5/2025 முதல் ராகு 2ஆம் இடத்திலையும் கேது 8ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். இந்த ராகு வந்து பாருங்க இன்னும் 1.5 வருஷத்துக்கு 18/5/2025 முதல் 1.5 வருஷத்துக்கு ராகு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார்.
இதுக்கு முன்னால் ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நல்லதுதான் செஞ்சிருப்பார். ஏன்னா ராகு கேதுக்கள் ராசிக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போ ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றியில் முடிஞ்சிருக்கும். ஆபரண யோகத்தை கொடுத்துருக்கோம், மன தைரியத்தை கொடுத்துருக்கோம். இந்த ஒன்பதாம் இடத்துல கேது இருந்ததுனால பாருங்க தகப்பனாருக்கு சில சிரமங்களை கொடுத்துருக்கோம். ஆனால் மூன்றாம் இடத்துல ராகு நின்றதுனால பாருங்க கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், இப்படி பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துருப்பார். ராகுவால் உங்களுக்கு கெடுபலன்கள் இருந்திருக்காது மூன்றாம் இடத்துல ராகு வந்ததுனால. வருகின்ற 18/5/2025 முதல் ராகு ரெண்டாம் இடத்திலையும் கேது எட்டாம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். அதுக்கு முன்னால பாருங்க இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்குள்ள ஒரு சில விஷயத்துல மகர ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா மே மாதம் 18ஆம் தேதிக்குள்ள உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் ராகுவை நோக்கி ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். மே மாதம் 18 தேதிக்கு பிறகு பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு பெருத்த அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த சனியை விட்டு விலகி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். சனி மூன்றாம் இடத்துல இருப்பார். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ஏழரை சனி முடிவுக்கு வந்து விட்டது. சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் வலுவாக உட்கார்ந்துருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக உள்ள சனி பகவான் வலுவாக இருக்கிறார். 2027 ஜூன் வரையும் மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லிடலாம். சரி, இப்போ மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் விழிப்பாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் பாருங்க ரொம்ப கவனமாக இருங்க. இன்னும் சொல்ல போனால் மகர ராசிக்காரர்கள் மே மாதம் 18ஆம் தேதி வரையும் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. யாராவது 2 லட்சம் கொடுத்தா 4 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மே மாதம் 18ஆம் தேதி வரையும் முன்பணம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் முன்பணம் கொடுக்காதீர்கள். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப கவனமாக போகணும். அதே போல் யாருக்கும் ஜாயிண்ட் போடாதீங்க. மே மாதம் 18ஆம் தேதிக்குள்ள அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்தாதீர்கள். அதே போல் பாருங்க ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு அம்மை, இல்லைன்னா நீர் சார்ந்த கோளாறு, இல்லைன்னா வந்து பாருங்க ஏதாவது விஷச்சுரங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி ராகுவோட நெருக்கமாக இருக்கிறார். அதே போல் பாருங்க உங்கள் ராசிக்கு அதிபதி ராகுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால ஃபுட் பாய்சன் சார்ந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள் மே மாதம் 18ஆம் தேதி வரையும். ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் மே மாதம் 18ஆம் தேதி வரையும் மகர ராசிக்காரர்கள். அதே போல் இரண்டாம் அதிபதி ராகுவை நோக்கி பயணிக்கிறார். பேச்சு விஷயத்தில் கவனம். அதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சால் தெரியும்னு சொல்லுங்கள், தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லிடுங்க. அதாவது பேச்சை கொடுத்து மாட்டிக்க கூடாதுங்க. அதே போல் நம்பிக்கை நாணயம் கெடும் ஒரு சிலருக்கு. அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. மே மாதம் 18ஆம் தேதி வரையும் தான். ஒரு சிலருக்கு கண்களில் பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்க்கணும் மே மாதம் 18ஆம் தேதி வரையும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி ராகுவும் தற்போது நெருக்கமாக இருக்கிறாங்க.
அதே போல் ஏதாவது ஒரு புதுசாக முயற்சி பண்ணுறீங்கன்னா மே மாதம் 18 தேதிக்கு பிறகு முயற்சி செய்வது நல்லது. ஒரு புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஒரு வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ண போகிறீங்க, ஒரு வேலைக்காக ஏதாவது முயற்சி பண்ண போகிறீங்கன்னா பாருங்கள், ஒரு வேலைக்காக ஏதாவது பணம் கட்டுவது பாருங்கள் ஆகாதுங்க மே மாதம் 18 தேதி வரையும் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் மே மாதம் 18ஆம் தேதி வரையும் மகர ராசிக்காரர்கள். அதே போல் காதல் சார்ந்த விஷயத்திலையும் விழிப்பாக இருங்க. அதாவது மகர ராசிக்காரர்கள் மே மாதம் 18ஆம் தேதி வரையும் மற்றவர்களால் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இளம் வயதில் உள்ள மகர ராசி ஆண்கள் பெண்கள். அப்போ இந்த மே மாதம் 18 தேதி வரையும் விழிப்பு தேவை மகர ராசிக்காரர்களுக்கு. மே மாதம் 18 தேதிக்கு பிறகு ராகு 2ஆம் இடத்துல உட்காருவார், 8ஆம் இடத்துல கேது அமருவாங்க. இந்த 2ஆம் இடத்துல ராகு உட்காருவதனால பாருங்க உங்களுக்கு அமோகமான பணப்புழக்கம் ஏற்படும். என்ன ஒரு விஷயம்னா கண்களில் பற்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கணும், பேச்சை குறைக்கணும். 2ஆம் இடத்துக்கு ராகு வந்த பிறகு பேச்சை குறைக்கணும். பெரும் பொருள், அதாவது பெரிய பண விஷயத்தில், பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் 2ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். மற்றபடி ராகுவால் ஒன்றும் கெடுபலங்கள் இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் தற்போது குரு வீட்டில் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம். இந்த ராகு கேதுக்கள் பொதுவாக கிரகங்களே கிடையாது. ஒரு சலனமில்லாத ஒரு கிரகம் அப்படின்னா ராகு கேதுக்கள் தான். அதனால் ராகு கேதுக்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் வராங்களோ அதில் வரும்போதும் ஒரு சில சிரமங்களை கொடுப்பாங்க. இந்த 2ஆம் இடம் கண் ஸ்தானம், 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், 2ஆம் இடம் வந்து குடும்பஸ்தானம். குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருந்தால் போதுங்க. மற்றபடி ராகு கேதுவால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றும் பெரிய உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அதில் வெற்றி உண்டுங்க. பொதுவாக ராகுக்கு வீடு கொடுத்தோம் 3ஆம் இடத்துல இருக்கிறார். நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் பெருசாக முயற்சி பண்ணுவீங்க. ஏன்னா பிரம்மாண்ட ராகு வந்து பாருங்கள் சனி வீட்டில் இருக்கிறார். அந்த சனி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ எந்த முயற்சினாலும் அதாவது பெருசாக முயற்சி பண்ணி நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த போட்டித் தேர்வுலாம் எழுதி மிகப்பெரிய பதவிக்கு போக முடியும். குரூப் 1, குரூப் 2 இது மாதிரி IAS, IPS, IFS இது போன்ற உயர்ந்த பதவிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஆபரண வகையில் யோகம். அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய வேலையாட்கள் அமைவார்கள். ஏன்னா சனி வந்து 3ஆம் இடத்தில் இருக்கிறாரு. அந்த சனி வீட்டில் ராகு இருக்கிறதுனால அதிகப்படியான வேலையாட்கள் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேறு இனத்தவர்களில் வேறு மதத்தில் உங்களுக்கு வேலையாட்கள் அமைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அதே போல் பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை கிடைக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகுக்கு வீடு கொடுத்த மூன்றாம் இடத்துல இருப்பதனால. அதே போல் பாருங்க, நல்ல தைரியத்தையும் கொடுக்கும். இப்போ ராகு மூன்றாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் சனி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியை மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பொதுவாக சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் சிறப்பாக நடந்தான். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவன் மூன்றாம் இடத்துல இருப்பது பாருங்க, மிகப்பெரிய தைரியம், மிகப்பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய வல்லமை, இதெல்லாம் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ராகுக்கு வீடு கொடுத்தோம் மூன்றாம் இடத்துல இருப்பதனால. அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் ஆறாம் இடத்துல இருப்பதனால மறைமுக வருமானங்கள் நிறைய கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு. அதே போல் சுப கடன்கள் பாருங்க உங்களுக்கு தேடி வரும். ஏன் அப்படின்னா ராகு வந்து பாருங்க சனி வீட்டில் இருந்து அந்த சனி வந்து குரு வீட்டில் இருந்து அந்த குரு ஆறாம் இடத்துல இருப்பதனால சுலப கடன் கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லோன் பாருங்க பெருசாக பெருந்தொகைகள் உங்களுக்கு லோன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா ஆறாம் இடத்துல குரு இருப்பார். ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு ஸ்தானம். அப்போ புது கடன் ஏதாவது வரும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஏதாவது சுபகாரியங்கள், சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது வெளிநாடு வெளியூரில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை இருக்கக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். ஏன்னா அந்த ராகுவை குரு பகவானும் பார்ப்பார். இப்படி பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை மகர ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து அந்த அதிபதி சனி வீட்டில் ராகு இருப்பதனால மிகப்பெரிய காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்க போதுங்க. சனி பகவானும் சாதகமான இடத்துல இருக்கிறார். அப்ப இது ஒரு அதிர்ஷ்ட காலம் மகர ராசிக்காரர்களுக்கு. நீங்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதுல முழு வெற்றி கிடைக்கும். வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இந்த ஏழரை சனியில 2017 மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி. இந்த 2020-23 இந்த காலகட்டத்திலாம் நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் இந்த பாத சனியில தேவையற்ற அவமானங்கள்லாம் இருந்திருக்கும். உங்களை பற்றிய வீண் பழிகள் இருந்திருக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ சனி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலமும் சரி, ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்துல குரு இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். அதாவது அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சனி மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருந்தால் நீங்கள் எதை நோக்கி போறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். இப்படி பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை மகர ராசிக்காரர்கள் கட்டாயம் பார்க்க முடியும்.
சனி வீட்டில் ராகு இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. அதாவது பெருசாக எந்த ஒரு காரியத்தையும் சாதிப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு வானளாவிய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சனி வீட்டில் பிரமாண்ட ராகு இருப்பதனால மிகப்பெரிய ஒரு அளவில் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அப்போ ராகுவால் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு திருப்பு முனையை மகர ராசிக்காரர்கள் 18/5/2025க்கு பிறகு பார்க்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.